Hi friends, welcome to DD study vlogs. இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஐஎன்எம்லேருந்து பாருங்கள், 7th unit தான் INM, இந்திய தேசிய இயக்கம். இதில் நம்ம வந்துட்டு இந்த தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தின் பல்வேறு நிலைகள் இது படிச்சிருவோம். தேசிய மறுமலர்ச்சி, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான கிளர்ச்சிகள் இதெல்லாமே படிச்சிருவோம். ஆனால் அந்த தலைவர்கள் உருவாகுதல், BR Ambedkar, Bhagat Singh, Bharathiyar, VU Chidambaranar, தந்தை பெரியார், ஜவஹர்லால் நேரு, ரவீந்திரநாத் தாகூர், காமராஜர், மகாத்மா காந்தி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ராஜாஜி, சுபாஷ் சந்திரபோஸ், முத்துலட்சுமி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம் மற்றும் பல தேச தலைவர்கள். இவங்களை பற்றி நம்ம ஒவ்வொருத்தரை பற்றியும் நம்ம ஸ்பெசிஃபிக்காக வந்து படிச்சிருக்க மாட்டோம். ஸோ புதுசாக படிக்கிறவங்க எங்கே போய் இவங்களெல்லாம் தேடி படிக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான டாபிக். கண்டிப்பாக வந்து எல்லா டைமும் ஏதாவது ஒரு தலைவர்களை பற்றி, ஏதாவது ஒரு தலைவரோ இல்லை 2-3 தலைவர்களை பற்றியோ ரிப்பீட்டடாக வந்து கொஷின்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ நம்ம ஒவ்வொருத்தரை பற்றியும் முக்கியமான பாயிண்ட்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கிறது நமக்கு சேஃப். இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, மகாத்மா காந்தி அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி இவர் பிறந்த வருடம் வந்து அக்டோபர் 2 1869 பிறந்து 31 ஜனவரி 30 1948 இறந்திருப்பாங்க. எங்கே பிறந்திருப்பாங்கன்னா போர்பந்தர், குஜராத். பெற்றோர் வந்து காபா காந்தி என்ற கரம்சந்த் காந்தி, தாய் புத்திலிபாய். இவர் வந்து இளம் வயதில் படித்த நூல் சிரவணன் பிதுர்பக்தி. இது வந்து லாஸ்ட்டாக நடந்த எக்ஸாம் குரூப் 4 குரூப் 2 தெரியல, அதில் கேட்டிருந்தாங்க. சிரவணன் பிதுர்பக்தி இதில் வர அந்த பையன் வந்து தன்னுடைய பெற்றோர்களை முதுகில் சுமந்து கொண்டே போவான் அப்படின்ற மாதிரி படிச்சிருப்பாரு. அதை படிச்சுட்டு இவருக்கும் வந்து தன்னுடைய பெற்றோருக்கு மதிப்பு கொடுக்கணும், அவங்கள பார்த்துக்கிறணும் அப்படின்ற மாதிரி ஒரு இவருக்கும் வந்து அந்த மாதிரி ஒரு சிந்தனை தோன்றும் இந்த நூலை படித்து தான். காந்தி வந்து ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்த்து உண்மையை பேச வேண்டும் அப்படின்றத உணர்ந்தது எந்த நாடகத்தை பார்த்து? ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்த்து. இவர் வந்து 1888, அதாவது 1888 பாரிஸ்டர் பட்டம் வாங்க லண்டன் போறாரு. அடுத்து 11 வருஷம் கழிச்சு பாரிஸ்டர் பட்டம் வாங்குறாரு. 1893 ஏப்ரல்ல தென்னாப்பிரிக்கால ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறப்போ முதன்முறையாக அவர் இனவெறியை எதிர்கொண்டார். எப்போன்னா 1893 ஏப்ரல்ல டர்பன்ல இருந்து பிரிட்டோரியாவுக்கு ட்ரெயின்ல போயிட்டு இருக்க போது பீட்டர் மாரிட்ஸ்பர்க் ரயில் நிலையத்துல முதல் வகுப்பு பெட்டியிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படுறது அதுதான் அந்த இனவெறி எதிர்கொண்ட அதே வருடத்துல அந்த அப்போ நடந்தது தான் இது. தென்னாப்பிரிக்காவில் காந்தி வெளியிட்ட நூல் இந்தியன் ஒப்பீனியன். இந்த நூலில் கூட தில்லையாடி வள்ளியம்மையை பற்றி குறிப்பிட்டிருப்பார். அடுத்தது காந்தியடிகளுக்கு தாக்கம் ஏற்படுத்திய புத்தகம் எதுன்னா கடவுளின் அரசாங்கம் முன்னில் உள்ளது, அன்டு the last, சட்ட மறுப்பு. இந்த 3 புத்தகமும் காந்தியடிகளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்திய நூல்கள். அடுத்தது ஃபீனிக்ஸ் குடியிருப்பை 1905 ஏற்படுத்தியிருப்பாரு. டால்டாய்ஸ் பண்ணையை 1910 நிறுவுறாரு. 1905 ஃபீனிக்ஸும் 10 வந்து டால்ஸ்டாய் பண்ணையை வந்து நிறுவியிருப்பார். 1915 ஜனவரி 9 இந்தியா திரும்புறாரு. இந்தியாவில் எங்கே வர இந்தியாவில் மும்பை திரும்புறாரு. 1915 காந்தி இந்திய தேசிய காங்கிரஸில் இணைகிறாரு.
காந்தியடிகள் இந்தியா திரும்பிய இந்த ஜனவரி 9ஆம் தேதியை தான் வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் அப்படின்ற மாதிரி கொண்டாடிட்டு வரோம். 1917ல வந்து சம்பாரண் சத்தியாகிரகம். 1915ல இந்தியா திரும்பின உடனே காங்கிரஸ்ல இணைஞ்சிறாரு. அதுக்கடுத்து 2 வருஷம் கழிச்சு தான் சம்பாரண் சத்தியாகிரகம். அதுக்கப்புறம் வந்துட்டு அடுத்த வருஷமே கேதா சத்தியாகிரகம் நடக்கும். அடுத்தது 1918ல அகமதாபாத் மில் தொழிலாளர்கள் போராட்டம். 1919ல பிப்ரவரியில காந்தியடிகள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சென்னைக்கு வராரு. பாரதியை சந்தித்த காந்தி அவர் இந்தியாவின் சொத்து அப்படின்னு நினைக்கிறாரு. காந்தியடிகள் யார் வந்து இந்தியாவின் சொத்துன்னு சொன்னாருன்னா பாரதியாரை. 1920ல நடந்த ஒத்துழையாமை இயக்கம் தான் காந்தி தலைமையில் நடந்த முதல் அகில இந்திய போராட்டம். 21ல செப்டம்பர்ல மதுரைக்கு வருவாரு. விவசாயிகளை கண்டு அரை ஆடை உடுத்துறாரு. மதுரைக்கு வந்தப்போதான் அந்த அரை நிர்வாண ஆடை உடுத்துற பழக்கத்தை கொண்டு வந்தவர். ஸோ 1921 செப்டம்பர்ல மதுரைக்கு வராரு. 1919ல சென்னைக்கு வருவார். பாரதியாரை இந்தியாவின் சொத்துன்னு சொல்லியிருப்பாரு. 1922ல ஒத்துழையாமை இயக்கம் வந்து திரும்ப பெறப்படுது. 1922 பிப்ரவரி 5ல சௌரி சௌரா நிகழ்ச்சியை தொடர்ந்து ஒத்துழையாமை இயக்கம். சௌரி சௌரால அந்த 22 காவலர்களை வந்து உள்ள வச்சே தீயிட்டு கொளுத்திடுவாங்க. அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு அப்புறம் தன்னுடைய ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து திரும்ப பெற்றுக்குவார். காந்தியடிகள் வந்து காங்கிரஸ் தலைவராக பதவி வகித்த ஒரே மாநாடு எதுனா கர்நாடகாவில் நடந்த பெல்காம் அப்படின்ற இடத்துல நடந்த அந்த மாநாடு. எப்போ நடந்துச்சுன்னா 1924. இந்த ஒரு மாநாட்டில் தான் காங்கிரஸ் தலைவராக காந்தியடிகள் பதவி வகித்திருப்பாரு. அடுத்தது 1930ல வந்து சட்டமறுப்பு இயக்கத்தை தொடங்குவார். 30 மார்ச் 6 ஏப்ரல் 12, மார்ச் 6லேருந்து ஏப்ரல் 12 வரைக்கும் சட்ட மறுப்பு இயக்கத்தோட ஒரு பகுதியாக உப்பு சத்தியாகிரகம் போராட்டம் காந்தி தலைமையில் நடக்கும். சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி வரைக்கும் 400 கிலோமீட்டர் 78 நபர்கள் மட்டும்தான் பங்கேற்றிருப்பாங்க. அதில் ஒரு பெண்மணி யாருன்னா சரோஜினி நாயுடு. அடுத்தது 30 வரைக்கும் பார்த்தாச்சு. 31 மார்ச் 5ல ரெண்டாவது வட்டமேசை மாநாட்டில் பங்கேற்பதற்காக காந்திக்கும் வைஸ்ராயா இருந்த இர்வின் பிரபுக்கும் இடையில காந்தி இர்வின் பிரபு ஒப்பந்தம் வந்து நடக்கும். 1930ல வந்து முதலாம் வட்டமேசை மாநாடு நடக்கும். 1931ல இரண்டாவது வட்டமேசை மாநாடு. அதில் வந்துட்டு காங்கிரஸ் உறுப்பினராக பங்கேற்றிருப்பார் காந்தியடிகள். 1932 ஆகஸ்ட் 16ல மெக்டொனால்டு நன்கொடையை எதிர்த்து சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம் இருந்திருப்பார். 32ல பூனா ஒப்பந்தம் காந்தியடிகளுக்கும் அம்பேத்கருக்கும் இடையில நடக்கும். அந்த பூனா ஒப்பந்தத்தின் போது காந்தியடிகள் வந்து செப்டம்பர் 24 1932ல எரவாடா சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருப்பார். 1937ல சென்னை இலக்கிய மாநாட்டுக்கு தலைமை வகித்திருப்பார். அப்போ உ.வே. சாமிநாதரோட தமிழ் பேச்சை கண்டு வியந்திருப்பாரு. இந்த பெரியவரோட அடிநிழலில் தமிழ் கற்க விரும்புகிறேன் அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருப்பாரு. 1939ல திரிபுரா காங்கிரஸ் மாநாட்டில் காங்கிரஸ் தலைவருக்கான தேர்தலில் சுபாஷ் சந்திர போஸை எதிர்த்து காந்தியடிகளோட வேட்பாளரான பட்டாபி சீதாராமையாவை வந்து நிறுத்துவார். எப்போ 1939ல காந்தியடிகளோட வேட்பாளரான பட்டாபி சீதாராமையாவுக்கும் சுபாஷ் சந்திர போஸுக்கும் இடையில காங்கிரஸ் தலைவருக்கான தேர்தல் நடக்கும். அடுத்து 1940ல தனிநபர் சத்தியாகிரகம் தொடங்க காரணமாக இருந்திருப்பாரு. 42ல கிரிப்ஸ் தூதுக்குழுவோட அறிக்கையை திவாலாகி கொண்டிருக்கும் வங்கியின் பின் தேதியிட்ட காசோலை அப்படின்ட்டு சொல்லியிருப்பாரு. போஸ்ட் டேட்டட் பேங்க் செக் அப்படின்ட்டு வர்ணிக்கிறார். எதனா கிரிப்ஸ் தூதுக்குழு சில அறிக்கை வெளியிட்டிருக்கோம். அதுக்கு என்ன சொல்லியிருப்பாருன்னா காந்தியடிகள் திவாலாகி கொண்டிருக்கும் வங்கியோட பின் தேதியிட்ட காசோலை நீங்க அறிவிச்சிருக்க அறிக்கைகள் எல்லாம் அந்த மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி வர்ணிச்சு சொல்லியிருப்பாரு. அடுத்து 1942ல ஆகஸ்ட் 9 வெள்ளையனே வெளியேறு இயக்க தீர்மானத்தை கொண்டு வந்து அகில இந்திய அளவில் போராட்டம் நடைபெற காரணமாக இருந்தவர் காந்தியடிகள். எப்போ? 1942 ஆகஸ்ட் 9 வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பாரு. 42 ஆகஸ்ட் 9 காலை 5 மணி அளவில் கைது செய்யப்பட்டிருப்பாரு. அந்த தீர்மானம் கொண்டு வந்த அன்னைக்கே கைது செய்யப்பட்டிருப்பாரு. 44 மே 5 விடுதலை செய்யப்படுவார். எப்போ? 42 ஆகஸ்ட் 9 கைது செய்யப்பட்டு 44 மே 5 விடுதலை செய்யப்படுவார். 1944 ராஜாஜியோட சிஆர் திட்டத்தினை முகமது அலி ஜின்னாவுடன் விவாதம் நடத்துறாரு. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை திட்டம். சிஆர் திட்டம்ன்றது முஸ்லீம் லீக்குக்கும் இந்திய தேசிய காங்கிரஸுக்கும் இடையில வந்து ஒரு விவாதம் நடக்கும். அதாவது இந்தியா வந்து இந்தியன்ஸ் ஃபுல்லாக வந்துட்டு, சாரி, ஹிந்துஸ் ஃபுல்லாக இந்தியாலையும் முஸ்லீம்ஸ் வந்து பாகிஸ்தான்லேயும் அந்த மாதிரி பிரிக்கப்படணும் அப்படின்ற மாதிரி ஒரு விவாதம் நடக்கும். அந்த விவாதத்தின் அப்போ தான் வந்துட்டு ராஜாஜி வந்துட்டு சிஆர் திட்டம் அப்படின்ற அவருடைய ஒரு ஃபார்முலா, சி ராஜகோபாலாச்சாரி அவருடைய திட்டத்தை வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. அந்த திட்டத்தை பற்றி முகமது அலி ஜின்னாவோட 1944 விவாதம் நடத்தியிருப்பார் காந்தியடிகள். 47 ஆகஸ்ட் 15 இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிரும். கடைசி வரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையை எதிர்த்தவர் யாருன்னா காந்தியடிகள் தான். இறுதியாக வேறு வழியே இல்லாமல் பிரிவினைக்கு ஒப்புதல் கொண்டார், ஒப்புக்கொண்டார். சமூக நல்லிணக்கத்திற்காக காந்தியின் கடைசி உண்ணாவிரத போராட்டம் எப்போ நடக்குதுன்னா 1948 ஜனவரி 13லிருந்து 17 வரைக்கும். அதுக்கப்புறம் 1948 ஜனவரி 30 காந்தி வந்து நாதுராம் கோட்சேவால் சுட்டுக் கொல்லப்படுறாரு. காந்தியோட ஓவியத்தை வரைந்தவர் யாருன்னா அதுல் டோலியா. டோலியா அப்படின்றவரால காந்தியடிகளோட ஓவியம் வரையப்படுது. காந்தியடிகள் நடத்தி வந்த பத்திரிகைகள் நவஜீவன், யங் இந்தியா, ஹரிஜன் பத்திரிகை, Indian Opinion. Young India, Indian Opinion, Navajivan, Harijan, Jeevan Jan, Young India, Indian Opinion, இந்த நாலுமே காந்தியடிகள் நடத்தி வந்த பத்திரிகைகள். காந்தியின் முக்கிய வாசகம் எதுனா செய் அல்லது செத்துமடி, டூ ஆர் டை. எப்போ சொல்லியிருப்பாருன்னா 1942. 1942 என்ன நடந்துச்சு? வெள்ளையனே வெளியேறு இயக்கம். இறுதி வரை போராடு அப்படின்ட்டு ஃபைட் டு ஃபினிஷ் அப்படின்னு 1942 தான் சொல்லியிருப்பாரு. வெள்ளையனே வெளியேறு, இது மூணுமே காந்தியடிகளோட முக்கியமான வாசகங்கள். கிராமங்கள் இந்தியாவின் முதுகெலும்பு அப்படின்ட்டு நினைச்சவர், அப்படி வந்து சொன்னவர் யாருன்னா காந்தியடிகள். நான் ஆங்கிலத்திற்கு எதிரானவன் அல்ல, ஆங்கிலேயர்களுக்கு எதிரானவன் அல்ல, ஆனால் பொய்மைக்கு எதிரானவன், மோசடிக்கு எதிரானவன், அநீதிக்கு எதிரானவன் இப்படி சொன்னது யாருன்னா காந்தியடிகள். காந்தியோட அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. காந்தியை மகாத்மா அப்படின்னு அழைத்தவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர். காந்தியை வந்து மகாத்மா அப்படின்னு அழைத்தவர் ரவீந்திரநாத் தாகூர். காந்தியை தேசத்தந்தை அப்படின்னு அழைத்தவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். பட்டேலை வந்து சர்தார் அப்படின்னு அழைத்தவர் யாருன்னா காந்தியடிகள். பட்டேலை சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படின்ற மாதிரி அழைத்தவர் காந்தியடிகள். காந்தியோட சமாதி உள்ள இடம் ராஜ்கோட். ராஜ்கோட் அப்படின்ற இடத்துல காந்தியடிகளோட சமாதி இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் வந்து காந்தியடிகளோட பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் இடையில என்னென்ன பண்ணாரு, என்னென்ன இயக்கத்துலலாம் பங்கு பெற்றார், எது எதுக்கெல்லாம் தலைமையேற்றார் அப்படின்றத A to Z information பார்த்தோம். இதில் உங்களுக்கான கொஸ்டின் என்னென்னா, காந்தியடிகள் வந்து ஃபீனிக்ஸ் குடியிருப்பை எப்போ நிறுவினார்? டால்ஸ்டாய் அப்படின்ற பண்ணையை வந்து நிறுவிய வருடம் எது? இந்த ரெண்டு வருடம் மட்டும் கமெண்ட்ல போடுங்க. நெக்ஸ்ட் ஒரு தலைவர் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாடா, பை.